நிறைய பிரச்சனைகள் எங்கள் வீட்டுக்குள்ளே போகுது. தங்கமயில இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சரவணன் சொல்கிறாங்க. இங்கே கோமதி பேச முடியாமல் அமைதியான நிலைமையில மயக்க நிலைமையில இருக்காங்க. அங்கே ராஜி கதிர் எல்லாருமே சரவணனை சமாதானப்படுத்த ஒரு பக்கம் தங்கமயில் ரொம்ப கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பா இதுக்கு நீங்கள் என்னப்பா முடிவெடுக்க போறீங்கன்னு சொல்லி கேட்க, இதில் முடிவெடுக்க எதுவும் இல்லைடா, தங்கமயில் இந்த வீட்டில் தான் இருந்தாகணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அப்பா இவ்வளோ உண்மைகளை மறைச்சிருக்கா, இவ்வளோ பொய்களை சொல்லியிருக்கா, இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொன்னால் எப்படிப்பான்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. ஏன்னா இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நமக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க. பாண்டியன் சொன்ன விஷயத்தை கேட்டதும் அப்பா அப்படின்னு உடஞ்சி போன எங்கள் சரவணன் பாண்டியனை பார்த்துட்டு, ஏன்பா ஏன் இப்படி ஒரு முடிவெடுத்தீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு பாண்டியனும் இல்லை, பணத்துக்காகவும் நகைக்காகவும் நாம் இந்த பொண்ணை அடித்து துன்புறுத்துறதாகவும் கொடுமைப்படுத்துறதாகவும் தான் சொல்லுவாங்க, மற்றபடி இதில் வேறு எந்த விஷயமும் இல்லைன்னு மற்றவங்க நினைப்பாங்க. நம்மளுக்கு தானே தெரியும் நம்ம குடும்பத்தில் நடக்கிற விஷயம் என்னென்னு, போக போக பார்த்துக்கலாம். நிரந்தரமாக இந்த வீட்டை விட்டு இந்த வீட்டிலே இருக்கணும்னு நான் சொல்லலை, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு அவங்க அம்மாவை அப்பாவை வரவழைச்சி இந்த விஷயத்த பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாண்டியன் உடஞ்சி போய் அப்படியே நிற்க, மாமா என்னை மன்னிச்சிருங்கன்னு ஓடி போய் காலில் விழுகிறாங்க. ஏய் இதுக்கப்புறம் உன் நடிப்பை இந்த வீட்டில் நடிக்காதடி, என்ன தைரியம் தான் நீ என் தங்கச்சிக்கிட்டே என்னைய பற்றி தப்பாக சொல்லியிருப்ப, இன்னொரு பொண்ணை கூட தொடர்பு இருக்கிறதுனால கூட இப்படியெல்லாம் அவன் பண்ணியிருக்கலாம் பண்ணலான்னு, உனக்கு அசிங்கமா இல்லையான்னு சொல்லிங்க திட்ட, அங்கே தங்கமயில் வாயில கையை வச்சபடி அழுதுட்டே நிற்கிறாங்க. போடி போ அப்படின்னு சொல்லி அது நல்லா தள்ளி விட்டுட்டு நேராக ரூம்குள்ளே போயிட்டு இருக்கமா கதவை சாத்திக்கவும் செய்கிறாங்க. இருக்கிற கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத சரவணன் உள்ளே இருக்க பொருட்களை எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஆடி கீழே உடைக்கவும் செய்கிறாங்க. ஆனால் கதவை தரண அப்படின்னு ஓடி போய் கதிர் கதவை தட்ட, ஆனால் சரவணன் கதவை ஓப்பன் பண்ணவே இல்லை. ஆனால் கதவை தரண அப்படின்னு சொல்லிட்டு கதவை இங்கே நல்லா தள்ளிக்கிட்டே உள்ளே போயிடுறாங்க. கதிரும் என்னாச்சுன்னு ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, என்னால் முடியலடா, என்னால் முடியலை, எவ்வளோ பொய், எவ்வளோ பித்தலாட்டம், எவ்வளோ பெரிய ஃப்ராடு, இந்த ஃப்ராடு கூட எல்லாம் என்னால் வாழ முடியாது அப்படின்னு எங்கள் கதிர்கிட்ட சொல்லிட்டு அழுக, அண்ணே கொஞ்சம் இருண்ண, அமைதியாக இருண்ண அப்படின்னு சொல்ல, என்னென்ன நீ கோவத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் உடைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க கதிர் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னு கோமதியும் பாண்டியனும் உள்ள வர, ஒன்றும் இல்லாமான்னு சொல்ல, டே சரவணா பொறுமையாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையில் அவங்க அம்மா அப்பா வரட்டும், இந்த பொய்யை சொன்னது தங்கமயில் இல்லை, தங்கமயிலுக்காக அவங்க அம்மா அப்பா தானே இந்த பொய்யை சொல்லியிருக்காங்கன்னு எங்கள் பாண்டியன் சொல்ல, நீங்கள் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற மனநிலைமை எனக்கு இல்லைப்பா, அவங்க கூட சேர்ந்து தானே இவளும் எல்லா உண்மைகளையும் மறைச்சிருக்கா, அப்போ தண்டனை இவளுக்கும் தானே கிடைக்கணும் அப்படின்னு அங்கே சரவணன் சொல்ல, கதிர் எல்லாத்தையுமே அள்ளி வச்சிட்டு இருக்கும் போது தான் ஒரு பேப்பர் அவங்க கண்ணுக்கு சிக்குது. என்னென்ன அதுக்குள்ளே நீ அண்ணியை டிவோர்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டியா, டிவோர்ஸ் பேப்பர்லாம் இங்கே வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற அப்படின்னு சரவணன் கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் இப்படி பண்ணக்கூடாதுடா அப்படின்னு அங்கே கதிரை சரவணனை பார்த்து கோமதி சொல்ல, இல்லைம்மா அப்படின்னு சொல்ல, அந்த அவ மேலே கோவம் இருக்குது, அவள் பண்ணது எல்லாம் தப்பு தான், அதுக்காக அவளை நிரந்தரமாக பிரியணுன்றது அப்படின்னு சொல்ல, ஐயோ சத்தியமாக இல்லைம்மா, நான் டிவோர்ஸ் அளவுக்கெல்லாம் போகலை. இப்போதைக்கு அவள் என் கூட பேச வேணாம், பழக வேணாம், இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் டிவோர்ஸ் பற்றின விஷயத்தை பற்றியே நான் யோசிக்கணும்னு நினச்சேன். ஆனால் டிவோர்ஸ் பேப்பர் நான் கொண்டு வந்து வைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது ஏதுன்னு சொல்லிட்டு, ஐயோ அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, டிவோர்ஸ் அளவுக்கெல்லாம் இப்போ யோசிக்கலாம் இல்லை அப்படின்னு சரவணன் சொல்கிறாங்க. அப்போ தான் கதிர் அந்த பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து அதை படிக்கவும் செய்கிறாங்க. அப்படி அதை படிக்கும்போது இங்கே தங்கமயிலுக்கு வந்துட்டு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அவர் கூட டிவோர்ஸ் ஆனதுக்கான பேப்பர் தான் அது. அதாவது இவங்க அப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, மாணிக்கம் வந்துட்டு இங்கே மாணிக்கம் வந்து சர்டிஃபிகேட்லாம் இங்கே கேட்டதுனால வேறு வழி இல்லாமல் பழைய சர்டிஃபிகேட், அதுவும் ஒரு போலியான சர்டிஃபிகேட்லாம் தங்கமயிலுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்லி அது கூட இதையும் வச்சு கொடுத்துருக்காரு மாறுதலாம். அதுதான் அந்த வீட்டில் இப்போ எல்லாத்தையும் இறைச்சி போடும்போது தெரியவும் செஞ்சிருக்கு. அதை எடுத்து பார்த்தா எங்கள் கதிருக்கு பயங்கர ஷாக் ஆகுது. டே என்னடா, என்ன கதிரு, என்ன எழுதியிருக்கதுல அப்படின்னு சொல்லி கேட்க, டிவோர்ஸ் தாமா அப்படின்னு சொல்லும்போதும், என்னடா சரவணா நீ இல்லைன்னு சொல்கிற, அவன் சரி ஆமான்னு சொல்கிறான், என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கு சரவணன் கிட்டையும் எங்கள் வீட்டில் இருக்க மொத்த பேரையும் கதிர் வந்துட்டு இந்த விஷயத்தை எப்படி சொல்கிறதுனே தெரியல எனக்கு அப்படின்னு கதிர் தயங்கி நிற்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே கதிர்கிட்ட கதிர் வந்துட்டு சொல்கிறாங்க விஷயத்த, இது டிவோர்ஸ் பேப்பர் தான், ஆனால் அண்ணனோட இது கிடையாது, அண்ணியோட இதுன்னு சொல்ல, என்ன சொல்கிற நீ? அப்போது தங்கமயிலு நீ ஏற்கனவே இங்கே இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு பண்ணி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் நான் சொல்ல, சத்தியமாக இல்லைன்னு சொல்கிறாங்க. அண்ணி இது டிவோர்ஸ் பேப்பர் தான், ஆனால் உங்களுக்கும் வேறு ஒருத்தருக்கும் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனதுக்கான பேப்பர்ஸ் தான் இது அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்ட இங்கே கோமதி பாண்டியன் எல்லாருமே அதிர்ந்து போய் வாயில கை வச்சபடி நிற்க, இங்கே ராஜா அதை விட ஏங்கி போய் தான் நிற்கிறாங்க. என்ன கதிர் சொல்கிற அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு இங்கே ராஜிக்கிட்ட கொடுக்க, ராஜியை படித்து பார்த்து ஆமாத்த அப்படின்னு சொல்லி வந்துட்டு உறுதிப்படுத்தவும் செய்கிறாங்க. அதெல்லாம் ஏற்றுக்க முடியாத சரவணன் அப்படியே உடஞ்சி போய் கிளம்பி நிற்க, என்ன என்ன கதிர் சொல்கிறேன்னு கேட்க, ஆமாண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ இதுலேயே ஏமாத்திருக்கியா? ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனவ, வயசுல மூத்தவ, இங்கே படிக்காதவ, எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோ பெரிய போய் இதில் கூட உன்னை மன்னிச்சிடலாண்டி. நீ படிக்கலை சரி, வயசு கூட சரி, இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிட்டு உன் கூட சேர்ந்து வாழக்கூட நான் யோசிக்கலாண்டி. ஆனால் நீ ஒரு கல்யாணத்தை மறைச்சி, சி என்ன குடும்பம் இது அப்படின்னு காரி துப்புறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இங்கே விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துடுறாங்க மாணிக்கம் பாக்கியம் எல்லாருமே. வந்த மாணிக்கமும் பாக்கியமும் சம்மந்தி, நாங்கள் இது என் பொண்ணு கல்யாணத்துக்காக தான் தவறுதெல்லாம் சொல்லிட்டோம் சம்மந்தி, இதுக்கும் தங்கமயிலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவளை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக. போதும் உங்கள் நடிப்பைத்தோட நிறுத்துறீங்களா, இல்லை நான் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வரவழைக்கவான்னு அங்கே சரவணன் சொல்ல, என்ன ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு சொல்லி கேட்க, உங்கள் பொண்ணை ஏமாற்றி என் தலையில் கட்டி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நீ இல்லை சம்மந்தி நான் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லும்போது போதும் நிறுத்துங்கன்னு கையால் அடிக்க கையையும் ஓங்கிடுறாங்க. என்னங்க அப்படின்னு கோமதி சொன்னதுக்கு பிறகு ஓங்கின கையை அப்படியே கீழே போடுற எங்கள் பாண்டியன், இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீங்களும் உங்கள் பொண்ணு இருக்கக்கூடாது, இப்போவே உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்புங்கன்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துட்டேன் அரசியும், ஏன் அண்ணி அன்னைக்கு அண்ணனை பற்றி என்கிட்டே தப்பாக பேசுனீங்க, ஆனால் நீங்கள் இன்னைக்கு வேறு ஒருத்தரை கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எங்கள் அரசியும் சொல்ல, அப்போ தான் பாக்கியத்துக்கும் மாணிக்கத்துக்கும் உண்மை புரியுது. இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சது? நாம் ஊர் விட்டு ஊர் வந்து இங்கே இருக்கோம், ஏற்கனவே கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆன விஷயம் எல்லாமே அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்கேன். சம்மந்தி அது வந்து நான் சொல்ல வரதை கேளுங்கன்னு சொல்ல, நீங்கள் இனி என்ன காரணம் சொன்னாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க போகிறதில்லைங்க. எவ்வளோ பெரிய உண்மையை நீங்கள் மறைச்சிருக்கீங்க வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும், இதெல்லாம் நம்பி எப்படிங்க உங்களை நாங்கள் ஏற்றுக்க முடியும், பேச முடியும் அப்படின்னு அங்கே கோமதியும் கேட்குறாங்க. கோமதியும் இப்படி கேட்க கேட்க பதில் பேச முடியாமல் நிற்கவும் செய்கிறாங்க. பாண்டியன் இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சத்தம் போட போடி வெளியேன்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. எங்கள் சரவணனும் சம்மந்தியை பொண்ணை மன்னிச்சிருங்க, அது ஏதோ நாங்கள் தெரியாதனமா நான் அந்த பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், அவள் வாழ்க்கையில் படாத கஷ்டம் கிடையாது, அதுக்கப்புறமா அவ ஒரு வழியாக அந்த வாழ்க்கையிலேருந்து இப்போ தான் மீட்டு கொண்டு வந்தோம், கல்யாணமே வேண்டாம் இருந்தவளை கட்டாயப்படுத்தி தான் இந்த கல்யாணத்தையே நாங்கள் பண்ண வச்சோம். ஆனால் இந்த குடும்பம் அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் அவளே இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டா, தயவு செஞ்சு நான் சொல்ல வரதை கேளுங்கன்னு சொல்லி அங்கே பாக்கியம் கூட பாக்கியம் மாணிக்கன்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஆனால் அதெல்லாம் காதில் வாங்கவே இல்லை. இந்த குடும்பம் ஒரு பொய்யை சொல்லியிருக்கீங்க, எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாலாவது என் பையனுக்காக இந்த பொண்ணை ஏற்றுக்க நாங்கள் தயாராக இருந்திருப்போம். ஆனால் ஒரு பொய்யை சொல்லி கல்யாணத்தை பண்ணிட்டு எப்படி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு சொல்ல, இனி உனக்கும் எனக்கும் இருக்கிறமான இந்த உறவு ஏத்தோட முடிஞ்சதுரி அப்படின்னு அங்கே நின்றுகிட்டு இருக்க அந்த தங்கமயில் கழுத்தில் கிடக்கிற தாலியை அறுத்து வீச செஞ்சுறாங்க சரவணன். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத தங்கமயில் ஊன்னு கதறி அழுகுறாங்க, கத்தி அழுகுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இங்கே ஒரு வழியாக சமாதானப்படுத்தி தங்கமயில் அவங்க அம்மாவும் அப்பாவும் அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவும் செய்ய, எதிர்த்த வீட்டில் இருக்க சக்திவேல் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. கட்டின புருஷனே பொண்டாட்டி கழுத்தில் இந்த தாலி அறுத்து வீசுகிற அளவுக்கு பெரிய சம்பவமே நடந்திருக்கும் போலேயேன்னு அங்கே சக்திவேலு சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, இங்கே பாண்டியனும் சரி மற்றவங்களும் ரொம்ப உடஞ்சி போக சுகன்யா வீட்டுக்கு வராங்க. என்னாச்சு அத்தாச்சி, விஷயம் என்னன்னு சொல்லி இங்கே கேட்க அரசி விஷயத்த சொல்ல இதை கேட்டேங்க சுகன்யா, என் வாழ்க்கையிலே தான் இந்த மாதிரி விஷயம் நடந்துச்சு, அதுக்காக நான் ஏமாத்திய கல்யாணம் பண்ண, எனக்கு நடந்த கல்யாணத்தை சொல்லிட்டு தானே பண்ணினேன், என்னை எல்லாரும் இந்த வீட்டில் ஏற்றுக்கிட்டீங்கல்ல, அது மாதிரி எதுக்காக உங்கள் பையனுக்கு ஏற்றுக்க விரும்பலை? ஏன்னா அது உங்கள் பையன், இது இங்கே யாரோ ஒருத்தர் வீட்டு பையன் தானே, அதனால தானே அத்தாச்சி அப்படின்னு சொல்ல, எந்த நேரத்தில் என்னடி பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்ல, அத்தாச்சி நான் சொல்கிறேன்னு மட்டும் தப்பாக நினச்சிக்காதீங்க, இத்தனை வருஷமாக இருந்த இதே வீட்டில் உங்கள் தம்பியை நம்பலை, ஆனால் இங்கே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்த தங்கமயில் குடும்பத்தை நம்பினிய, அதான் கடவுளாக பார்த்து உங்களுக்கு இந்த தண்டனையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அங்கே வந்து சுகன்யா பத்தாத்துக்கு வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற விதமாக இன்னும் என்னென்ன சொல்லி ஏற்றணுமோ அதெல்லாம் ஏற்றி விட்டுட்டு அந்த இடத்த விட்டு போகவும் செய்கிறாங்க. அந்த புள்ள சொல்லிட்டு போனதில் என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி பாண்டியன் அழுது உடஞ்சி உட்காந்துருக்காங்க.
கோமதி ஒரு பக்கம் தலையில் கை வச்சுட்டு அழுக, அம்மா இப்போ எதுக்குமா அழுகிறேன், நாமளை தப்பு பண்ணோம், நம்மளை ஏமாத்திட்டாங்க, அதுக்காக இதை சும்மா விட்டுற முடியாதுல்லன்னு இங்கே பக்கத்தில் இருக்க ராஜியை சொல்ல, பக்கத்தில் அரசியை சொல்ல, ராஜியும் என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடஞ்சி போய் நிற்கிறாங்க. இங்கே எல்லாமே குடும்பமே உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க தான் செய்கிறாங்க. மொத்தத்தில் இந்த பாக்கியமும் அவங்க குடும்பத்தை பற்றின விஷயமும் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு மொத்தமாக வீட்டை விட்டு வெளியே போக தான் செய்கிறாங்க.